தவெக வசம் பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்குகள். Vijay யை சந்தித்து அறிக்கை அளித்த Prasanth Kishore. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பதினைந்திலிருந்து இருபது சதவீதம் வாக்குகள் கிடைக்கும் என தேர்தல் வியூக வகுப்பாளர் Prasanth Kishore கணித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன் தவெக வாக்குகளை அதிகரிக்க என்ன நடவடிக்கைகள் தேவை என்றும் ஆலோசனை நடத்தியுள்ளார். மேலும் Vijay மார்ச் மாதத்திலிருந்து Tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. Tamilnadu டில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்று தேர்தல் வியூக வகுப்பாளர் Prasanth Kishore கணித்துள்ளார். இது தொடர்பான தனது அறிக்கையை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்திடம் அவர் வழங்கியிருக்கிறார். மேலும் அரசியல் கட்சிகள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வியூகம் அமைக்க கொடுப்பவராக பிரபலமானவர் Prasanth Kishore. அவர் திங்கட்கிழமை சென்னையில் தவெக தலைவர் Vijay யை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருந்தார். நீலாங்கரையில் உள்ள Vijay இல்லத்தில் நடந்த இந்த சந்திப்பு சுமார் மூன்று மணி நேரம் நீடித்துள்ளது. இந்நிலையில் Prasanth Kishore அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்திடம் தனது ஆய்வறிக்கையை வழங்கியுள்ளார். அதில் Tamilnadu டில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன் தமிழக வெற்றிக் கழக வாக்குகளை அதிகரிக்க என்னென்ன நடவடிக்கைகள் தேவை என்று ஆலோசனையும் நடத்தியுள்ளார். Tamilnadu டில் எந்தெந்த பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிக வாக்குகள் கிடைக்கும் என்பது குறித்தும் Prasanth Kishore எடுத்து கூறினார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அறிக்கையை Vijay கைக்கு சென்றதும் அறிக்கையின் அடிப்படையில் கட்சியினுடைய தேர்தல் அணுகுமுறை குறித்து மீண்டும் ஆலோசனை நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் வரும் மார்ச் மாதத்தில் இருந்து Vijay Tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்றும் தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பூத் வாரியாக நிர்வாகிகளை நியமனம் செய்யும் பொறுப்பு மாவட்ட செயலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நடிகர் Vijay தொடங்கியிருக்கும் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலை இலக்காக வைத்து செயல்பட்டு வருகிறது. கட்சி தொடங்கிய பிறகு சந்திக்கும் முதல் தேர்தல் என்பதால் தேர்தல் வியூகம் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.